வீழ்வது யாராகினும் வாழ்வது தமிழாகட்டும். அனைவருக்கும் அன்பு வணக்கம். தலைப்பு: வளிமண்டலமா புகைமண்டலமா? அன்பு இல்லாமல் கூட இந்த உலகத்தில் மனிதர்களால் வாழ்ந்துவிட முடியும். ஆனால் காற்று இல்லாமல் இந்த உலகத்தில் மனிதர்கள் வாழ்வது என்பது சாத்தியமில்லாத ஒரு காரியம். தினமும் உதிக்கும் சூரியனே, யார் உன்னை எழுப்புகிறார்கள்? துணையே இல்லாத நிலவே, யாருக்காக காத்திருக்கிறாய்? வானவில்லே, ஏழு வண்ணத்தில் பாதை அமைக்கிறாயே, அது யாருக்காக? இவையெல்லாம் மனிதர்களுக்காக மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கான ஜீவராசிகளுக்குமானது. ஆனால் என்ன செய்கிறார்கள் இந்த மனிதர்கள்? இந்த இயற்கை முழுவதும் மனிதர்களுக்கு மட்டுமே சொந்தம் என்று இயற்கையை சொந்தம் கொண்டாடி இந்த இயற்கையை மாசுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். வளிமண்டலம் என்பது என்ன? வளிமண்டலம் என்பது ஒரு காற்று வெளி. அதில் நைட்ரஜன் எழுபத்தெட்டு சதவீதம், ஆக்சிஜன் இருபத்தி ஒரு சதவீதம், மற்ற வாயுக்கள் ஒரு சதவீதம் என்ற அளவில் இருக்க வேண்டும். ஆனால் இந்த காற்றினுடைய அளவு மாறுவதை தான் நாம் காற்று மாசு என்று சொல்கிறோம். இந்த காற்று ஏன் மாசுபடுகிறது என்றால் அதற்கு ஒற்றை காரணம் இந்த மனிதர்கள் மட்டுமே. தொழிற்சாலைகள் வந்த பிறகுதான் காற்று மாசுபடுகிறது என்று அனைவரும் சொல்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. தொழிற்சாலைகளால் ஏற்படுகிற மாசுவை விட மற்றவைதான் வளிமண்டலத்தை மாசுபடுத்துகின்றன. நாற்பத்தி அஞ்சு சதவீதம் வளிமண்டலம் மாசுபடுவதற்கு காரணம் தூசுக்களும் கட்டிடங்கள் கட்டுவதும். பத்தொன்பது சதவீதம் வளிமண்டலம் மாசுபடுவதற்கு காரணம் தேவையில்லாத கழிவுகளை எரிப்பது. பதினேழு சதவீதம் வளிமண்டலம் மாசுபடுவதற்கு காரணம் வாகனங்கள். அப்படி என்றால் இந்த தொழிற்சாலைகள் என்ன செய்கின்றன என்று பார்த்தால் வெறும் எட்டு சதவீதம் மட்டுமே தொழிற்சாலைகள் வளிமண்டலத்தை மாசுபடுத்துகின்றன. அப்படி என்றால் இந்த வளிமண்டலத்தை சுத்தமாக வைத்திருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். காற்றினுடைய தன்மை நூறு ஏக்யூஐ அளவில் இருந்தால் மட்டுமே அது நன்றாக சுவாசிக்கத்திற்கு தகுந்த காற்று என்று கூறப்படுகிறது. ஆனால் இன்றைய அளவில் நூத்தி ஐம்பது ஏக்யூ அளவிற்கு காற்றினுடைய தன்மை இருக்கிறது என்றால் நாம் எல்லாம் நச்சுத்தன்மை வாய்ந்த காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் இந்த காற்றை மாசுபடாமல் பாதுகாக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக ஓடுகிற மின்விசிறி கூட காற்று மாசுபடுவதற்கு காரணமாக இருக்கிறது. அதிகமாக ஓடும் மின்விசிறி காற்று மாசுபடுவதற்கு காரணமாக இருக்கிறதா? அது எப்படி? மின்விசிறி ஓட வேண்டும் என்றால் மின்சாரம் தேவை. நாம் மின்சாரத்தை அதிகமாக பயன்படுத்தும் போது அனல் மின் நிலையங்களின் தேவையும் அதிகமாக இருக்கிறது. அப்படி யோசிக்கும் பொழுது காற்றும் அதிகமாக மாசுபடுகிறது. எனவே ஒரு மின்விசிறியினை நிறுத்துவதனால் கூட இந்த காற்று மாசுபாட்டினை நம்மால் குறைக்க முடியும். இயற்கை ஏற்படுத்துகிற எல்லா பிரச்சனையும் இயற்கையே சரி செய்துவிடும். ஆனால் மனிதன் உருவாக்குகிற பிரச்சனையை மனிதனால் சரி செய்ய முடிவதே இல்லை. நாம் உருவாக்குகின்ற பாலித்தீனை எந்த ஒரு அழிவும் இல்லாமல் நம்மளால் அழிக்க முடியுமா என்றால் அது முடியாது. எனவே காற்றை மாசுபடுத்தாமல் இருப்பதற்கு நாம் பாலித்தீன் பைகளை குறைவாக பயன்படுத்த வேண்டும், மின்சாரத்தை குறைவாக பயன்படுத்த வேண்டும். காற்று மாசுபடாமல் இருப்பது நம் கைகளில் தான் இருக்கிறது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கம்பனிடம் தவழ்ந்து அகத்தியனோடு விளையாடி இளங்கோவின் காப்பியத்தில் உதிர்ந்து குறுவரியில் சிறுவரியாய் மிளிர்ந்து வள்ளுவனை ஈன்ற குறள் மகளே, இன்று என்னாவிலும் நடனமாடும் தமிழ் மகளே, தமிழுக்கும் முதல் மொழி இயக்கத்திற்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கங்கள். முதுமொழி என்ற இந்த இயக்கம் ஆனது இன்று எனக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்புக்கு மீண்டும் நன்றி சொல்லி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். வளிமண்டலமா புகைமண்டலமா என்பது என்னுடைய தலைப்பு. இங்கு எனக்கு முன்பு பேசிய சகோதரி சொல்லிவிட்டார்கள் வளிமண்டலத்தின் அர்த்தம் என்னவென்று. ஆனால் வரலாற்றை சற்று பின்னோக்கியெல்லாம் பார்க்க தேவையில்லை. இன்றைய சூழ்நிலையை சற்று எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று டெல்லியில் வரலாறு காணாத அளவுக்கு ஊரடங்கு தடை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இங்கு மாணவர்கள் இனி பள்ளிக்கு செல்ல தேவையில்லை, இணையவழி கல்வியை அறிமுகப்படுத்துகிறார்கள். ஐடி நிறுவனங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே வேலை என்று சொல்லிவிட்டார்கள். பொதுமக்கள் பொது இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன, கொரோனா வந்து வந்துவிட்டதா? நிச்சயமாக கிடையாது. அங்கு காற்று மாசுபாடு ஏற்பட்டிருக்கிறது. இன்று சஹாரா பாலைவனத்தில் வரலாறு காணாத அளவுக்கு பனிப்பொழிவு நிகழ்ந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அது மட்டுமா? இதையெல்லாம் விடுங்கள், சென்னையில் வருகின்ற இன்றைய வெள்ளத்தை நம்மால் கணிக்க முடிகிறதா? இப்படி கால மாற்றம் சூழ்நிலை மாறிக்கொண்டே இருக்குது என்று சொன்னால் மனிதர்கள் நாம் தான் இங்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் உண்மை. இன்று உலக சுகாதாரத்துறை அமைப்பு சொல்கிறது, ஒரு ஆண்டில் வருடத்திற்கு மட்டும் சரியாக பதினைந்து லட்சம் பேர் இந்த காசு மாற்றால் மரணிக்கிறார்கள் என்று. அது சில ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட எட்டு சதவீதம் அதிகரித்திருக்கிறதாம். அப்போது நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும், இங்கு இயற்கை நமக்கானது மட்டுமல்ல, இங்கு இருக்கின்ற புல்லுக்கும் பூண்டுக்கும் உயிர்கள் அனைத்திற்குமான அந்த அரசியலை நாம் என்று புரிந்து கொள்கிறோமோ அப்போதுதான் இந்த மாநிலம் சிறக்கும் என்று நினைக்கின்றேன். சமீபத்தில் புஷ்பா என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அதில் மரங்களை வெட்டுபவனை நாம் கதாநாயகனாக பார்க்கிறோம், மரங்களை காப்பாற்றுபவனை வில்லனாக பார்க்கின்ற இன்றைய காட்சி ஊடகங்களும் இதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொடுக்கிறது என்பதுதான் வருத்தமான உண்மை. கவிஞர் வைரமுத்து அவர்கள் சொல்லுவார், மரம் மனிதனின் முதல் நண்பன், மரம் மரத்தின் முதல் எதிரி மனிதன். மனிதன் ஆயுதங்களை அதிகம் பிரயோகித்தது மரங்களின் மீதுதான். உண்ண உணவு ஒதுங்க நிழல், உணவுக்கு மருந்து உணவுக்கு விருந்து, அடைய குட்டில் அடைக்கு கதவு, அழகு வேலி ஆட துளி, தடவ தைலம் தாளிக்கு எண்ணெய், மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் அதை மறந்தான் என்று சொல்லியிருப்பாரே. அப்போது இங்கு நாம் மரங்களை பாதுகாத்தால் போதும், இங்கு இருக்கின்ற நச்சு புகைகளை அதுவே வெளியிட்டுவிடும். இங்கு ஒட்டுமொத்த தேசத்திற்கும் நுரையீரலாக செயல்படுகின்றது இன்றைய நமது மேற்கு தொடர்ச்சி மலைகள். அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை என்பதை எப்போது புரிந்து கொள்ளப் போகிறோம்? இங்கு திட்டங்களே வர வேண்டாமா என்று கேட்டால் நிச்சயமாக அப்படி சொல்லவில்லை. இன்று சீனாவில் மட்டும் ஒரு காற்று காற்றை பைக்குள் அடைத்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்போது இதை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
காடுகளை அழித்து விட்டோம், கம்மாய்களையும் அழித்து விட்டோம். இப்படியே போனால் இரண்டாயிரத்தி எழுபதில் இருக்காது தண்ணீர். ஒரு குவளை தண்ணீருக்கு ஒரு கொலையே நடக்கும். மரங்கள் மொட்டையாக்கப்படும். மனிதா நீ வழுக்கையாக்கப்படுவாய். மரங்களில் தூளி கட்டி ஆடிய நினைவெல்லாம் புலியை முரத்தால் விரட்டிய புறநானூற்று கதை போல் இலக்கியங்களில் மட்டும்தான் இருக்கும். பூமியிலிருந்து காணாமல் போன பெயர்பட்டியலில் நாளை தண்ணீரும் சேர்க்கப்படும். திருமண நிகழ்வுகளில் மாலை என்பதே இருக்காது. இறந்தவர் உடலுக்கும் இறுதி சடங்கிலும் கூட மலர்களே இருக்காது. இனியாவது விழித்துக் கொள்வோம், நாம் சுற்றத்தாரை மீட்க செய்வோம். இல்லை என்றால் நீண்டு கிடக்கும் நெடுஞ்சாலையில் மாண்டு கிடக்கும் நாயை போல மனிதா நீயும் ஒரு நாள் வீழ்ந்து கிடப்பாய். விழித்தெழாத மனிதனை பழித்தெழுதும் வரலாறு என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். மாற்றம் என்பது என்னிலிருந்தே தொடங்கட்டும். இனியாவது மின்சாரத்தை சேகரித்து மாற்றத்தை தொடக்கமாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எம்மொழி முன் எம்மொழியும் நில்லாது, எம்மொழி நின்றாலும் எம்மொழியை வெல்லாது. இன்றைக்கு தலைப்பானது வளிமண்டலமா அல்லது புகைமண்டலமா? இந்த தலைப்பை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், காற்றுக்கு ஆதரவாகவும் காற்று மாசுபாட்டிற்கு எதிராகவும் எழுப்பப்படுகிற ஒரு குரலாக இதை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு காற்று இல்லை என்றால் மனித உயிர்கள் இல்லை. ஆனால் இன்றைக்கு காற்றுக்கே உயிர் இருக்கிறதா என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு காற்றானது மாசுபாட்டை அடைந்திருக்கிறது. ஆம் தோழர்களே, அவை எந்தெந்த வழிகளில் அடைகிறது என்று பார்த்தோமானால், முதலாவது பங்கு வகிப்பது வாகன புகைகள் தான். இன்றைக்கு வாகனங்கள் இல்லாத நாடுகளும் இல்லை, வாகனங்கள் இல்லாத வீடுகளும் இல்லை. அந்த அளவிற்கு காற்றானது முக்கிய இது வாகனமானது முக்கிய பங்கை வகிக்கிறது. மனிதருக்கு பயன்பாட்டை தருவதில் மட்டும் வாகனங்கள் முக்கிய பங்கை வகிக்கவில்லை, காற்று மாசுபாட்டிலும் வாகனங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது எந்த அளவிற்கு இருக்கிறது என்று பார்த்தோமானால், இன்றைக்கு நாம் சுவாசிப்பது வாகன புகையா அல்லது காற்றா என்றே தெரியவில்லை. அந்த அளவிற்கு ஒரு குழப்பத்தில் நாம் இருக்கிறோம். இவ்வாறு காற்று மாசுபாட்டை வாகன புகையால் சந்திக்கிறது. அது மட்டுமா, இன்றைக்கு தொழிற்சாலைகள் பல்வேறு கழிவுகளை வெளியேற்றுகின்றன, புகை கழிவுகளை. இன்றைக்கு பெரும் முதலாளிகளும் தனியார் நிறுவனங்களும் தங்களது முழுக்க முழுக்க லாபத்தை மட்டுமே பார்த்துவிட்டு இயற்கையை பார்ப்பதில்லை, நிலத்தை பார்ப்பதில்லை, நீரை பார்ப்பதில்லை. அவர்கள் அரசின் கட்டுப்பாட்டை மீறி உற்பத்தியை மேற்கொண்டு அதிக புகைக்கழிவுகளை வெளியேற்றி காசை மா காற்றை மாசுபடுத்துகிறார்கள். அவை மட்டுமா, இன்றைக்கு நாம் பண்டிகைகள் கொண்டாடுகிறோம். எந்த பண்டிகையிலாவது வெடி வெடிப்பு நிகழ்வு இல்லாமல் ஏதேனும் பண்டிகைகள் இருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்கள் தோழர்களே. பண்டிகைகள், நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன், காற்றை கொண்டாட்டமை கொள்வதே தீபாவளி என்று நான் கவிதை எழுதியிருந்தேன். அவ்வாறாக தான் நாம் இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இவை மட்டுமா தோழர்களே, இன்றைக்கு நாட்டுக்கு நாடு போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போரில் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அணு ஆயுதத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அந்த அணு ஆயுதம் என்ன செய்கிறது? காற்றினை மாசுபடுத்துகிறது. போரில் இவர்கள் அவர்களை வென்றார்களா அல்லது அவர்கள் இவர்களை வென்றார்களா என்பதை பற்றியெல்லாம் நாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும், இருவரும் சேர்ந்து காற்றை கொண்டார்கள் என்பதை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும் தோழர்களே. அவை மட்டுமா, இவ்வாறு நாம் காற்றை கரையாக்குறோம், நம்முடைய சுயநலத்துக்காக காற்றை இரையாக்குகிறோம். இன்றைக்கு திடீரென்று அதிக அளவில் மழை பெய்கிறது, திடீரென்று புயல் வீசுகிறது, திடீரென்று நிலநடுக்கம் ஏற்படுகிறது, திடீரென்று நிலச்சரிவுகள் ஏற்படுகிறது, திடீரென்று இயற்கை பேரழிவுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் இயற்கை அல்ல தோழர்களே, நாம் தான் தோழர்களே இயற்கையை இயற்கையை அழிப்பதன் மூலமாக நாம் தான் அழிந்து கொண்டிருக்கிறோம் தோழர்களே. இயற்கையை பாதுகாப்பதுதான் முதல் வேலை. அவை மட்டுமா தோழர்களே, நாம் தொடர்ந்து இந்த காற்றை நாம் அழித்து கொண்டே வருகிறோம். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், வீட்டிலிருந்து கிளம்புங்கள், ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் வெளியில் சென்று வந்து பாருங்கள், எவ்வளவு மாசு அடைந்திருப்பீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். அப்படியானால் இத்தனை ஆண்டு காலமாய் நம்மோடு நம்முடைய கழிவுகளை எல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கிற நீரும் நிலமும் காற்றும் எப்படியெல்லாம் அவை மாசுபட்டிருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் தோழர்களே. எனவேதான் சொல்கிறேன், இதற்கு ஒரே தீர்வு மரம் வளர்ப்பது மட்டும்தான் தோழர்களே. மரம் நீருக்கும் மரம்தான், நிலத்திற்கும் மரம்தான், காற்றுக்கும் மரம்தான் தோழர்களே. மரத்தை நீங்கள் வளர்ப்போம், முடிந்த அளவிற்கு காசு மாட்டுப்பாட்டை தவிர்ப்போம் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூட ஏற்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் தாய்மொழியான தமிழுக்கு என் முதற்கண் வணக்கத்தையும், தமிழை தன் உயிர் மூச்சாய் கருதி இங்கு அமர்ந்திருக்கும் ஒருவருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பூமியானது தோன்றிய நாள் முதல் மனிதர்களாகி நாம் உருமாறிக்கொண்டே இருக்கிறோம். காலங்கள் கடந்தன, நாட்கள் ஓடின, நம் ஞானம் வளர்ந்தது, அறிவியல் தொழில்நுட்பமும் பெருகியது. பூமியின் வளிமண்டலம் புகை மண்டலமாக மாற்றம் அடைந்தும் வருகிறது. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் சுற்றுச்சூழலை பாதிக்கிறது என்பதை நான் தெரிவிக்கிறேன். காற்றின் கவலை டெல்லி மாசின் முடிவற்ற கதை. இது ஒரு தொடர் செய்தியாகவே நம் ஒவ்வொரு பத்திரிகைகளிலும் இணையதளங்களிலும் காணப்படுகிறது. நம் அனைவரும் தெரிந்த ஒன்றுதான். டெல்லியில் வாகனங்களின் கழிவுகள் காற்றில் உமிழ் உமிழ்கின்றன. அது மட்டுமல்ல, அங்குள்ள பள்ளிகள் அனைத்தும் ஆன்லைன் வகுப்புகளாக மாறிவிட்டன. வேலை செய்யும் ஒவ்வொருவரும், அலுவலக பணியாளர்கள் அனைவரும் தங்கள் வீட்டிலேயே வேலை செய்யுமாறு அரசாங்கம் உத்தரவு தெரிவித்துள்ளது. அங்கு ஒவ்வொரு வாகனங்களின் மாசுக்களும் காற்றில் கலந்து பல நோய்களை உருவாக்குவதால் மனிதர்கள் வெளியவே செல்ல முடியாத கோவிடில் நடந்த அந்த ஒரு சுற்று சூழ்நிலை இப்போது அங்க அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் நாம் அனைவரும் சிறிய வயதிலிருந்தே தெரிந்த ஒன்றுதான். ஓசோன் லேயர், அதாவது ஓசோன் குழி என்று அழைக்கப்படும் ஓசோன் அடுக்குகள் குறைந்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அது தோன்றியது. இன்று வரை அது இன்னும் மூடப்படவில்லை. பல விஞ்ஞானியர் விஞ்ஞானிகள் அதற்காக போராடுகிறார்கள், அதற்காக முயற்சி செய்கின்றனர், அதற்காக பல கண்டுபிடிப்புகளை செய்கிறார்கள். ஆனால் இன்று வரை ஒரு மாற்றமும் இல்லை. டெல்லி தன் இயல்பு நிலைக்கும் திரும்ப வரவில்லை. இது நம் டெல்லிக்கு மட்டுமல்ல, நம் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, உலகமெங்கும் போராடும் ஒரு பெரிய சவாலாகவே காற்று மாசு காணப்படுகிறது. கடந்த நவம்பரில் லாகூரில் ஆயிரத்தி இருநூறை கடந்தது காற்றின் தர குறியீடு. இது மிகவும் ஆபத்தான நிலையாகும். தென்னாப்பிரிக்காவில் சுவாச சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது. மக்கள் வெளியவே செல்ல முடியாத ஒரு நிலைமை. இந்த நிலைமை நாளை நம் தமிழ்நாட்டிற்கு ஏற்படுமா?
நாம் சற்று சிந்திப்போம். இதற்கான ஒரே தீர்வு என்ன? மரங்கள் வளர்ப்பது மட்டும்தான். நீங்கள் காண விரும்பும் அந்த மாற்றமாக நீங்களே மாறுங்கள். நாம் அனைவரும் ஒரு மரத்தை வெட்டினால், நம் வாழ்வதற்காக கட்டுமானங்கள் கட்டுவதற்காக மரங்களை வெட்டினால் இரண்டு அல்லது இருபது மரங்கள் கூட நாம் நட வேண்டும். அப்போதுதான் அது வாழ்வின் மீட்பின் அறிகுறி என்பதை நாம் அறிய முடியும். ஆகவே தாமதம் ஆவதற்கு முன் நாம் ஒவ்வொருவரும் செயல்படுவோம். நன்றி.
உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநிலவே, அன்பே அமுதே அழகே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பழரச சுவையே, மாணிக்க மணியே மன்மத விளக்கே என்றெல்லாம் தாய்மொழி தமிழையும் வாய்ப்பை நல்கிய முதல் மொழி அமைப்பையும் வாழ்த்தி வணங்கி பணிந்து துதித்து தொடங்குகிறேன் உரையை. எடுத்துக்கொண்ட தலைப்பு வளிமண்டலமா புகை மண்டலமா? ஒரு தலைப்பு பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? முதலில் தீர்வை தான் பேச வேண்டும். பிரச்சனை இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது என்று பேசிக்கொண்டே இருந்தால் பிரச்சனை அங்கேயே தான் இருக்கும். என்ன செய்ய வேண்டும்? தீர்வு காண வேண்டும். காற்று மாசடைந்திருக்கிறது, வளிமண்டலம் ஆறு அடுக்குகளை கொண்டிருக்கிறது. அதான் முதல் அடுக்கில் இருக்கிறது தான் ஓசோன் லேயர் என்று ஆங்கிலத்தில் பதிவு செய்வதற்கு மன்னிக்கணும், உங்க எல்லாருக்குமே போய் இது சேரணுன்றதுக்காக சொல்கிறேன். ஓசோன் லேயர் என்று சொல்லக்கூடிய உயிர்வெளி மண்டலம் அங்கே முதல் முதல் மண்டலத்தில் தான், முதல் அடுக்கில் தான் இருக்கிறது. புவியினுடைய வெப்பமயமாதல்னு சொல்றோம் இல்லையா, குளோபல் வார்மிங், புவி வெப்பமயமாதலும் சரி, கா இந்த கிளைமேட் சேஞ்சிங் என்று சொல்லக்கூடிய காலநிலை மாற்றமும் சரி, இந்த வளிமண்டலத்தினுடைய மாற்றங்கள்னாலதான், வளிமண்டலத்தினுடைய மாசு அடைதல்னாலதான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு தீர்வு காண வேண்டும். நான் அந்த தீர்வுகளை பட்டியலிட இந்த உரையை உபயோகித்துக் கொள்ள விரும்புகிறேன். தீர்வுகள் என்ன என்ன? ஒரு மரத்தை மரத்தை அழிக்க அழிக்க மரத்தை வெட்டாமல் இருக்க முடியாது, ஒற்றுக்கொள்ளலாம். மரத்தை மரத்தினுடைய பயன்பாடு அதிகமாக இருக்கிறது. அதற்கு பதிலாக இந்த தீர்மானத்தை அனைவரும் கொண்டு வருவோமே. ஒரு மரத்தை வெட்டினோம் என்றால் இருபது மரங்க மரங்களை நடலாம் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவோம். அரசுக்கு அழுத்தம் தருவோம். இளைஞர் சமுதாயம் நம்ம அனைவருமே உறுதிமொழி ஏற்றுக்கொள்வோம். ஒரு மரத்தை நாம் வெட்ட நேர்ந்தால் இருபது மரக்கன்றுகளை நடுவோம் என்று. பிறகு இன்னொன்று இன்னொன்று இருக்கிறது, சிஎஃப்ஓ அப்படின்னு சொல்லி குளோரோ புளோரோ கார்பன், சிஎஃப்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாயுனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது என்றால் குளிர்சாதன பெட்டிகள் இருக்கிறது அல்லவா, அவற்றினுடைய பயன்பாட்டை குறைக்கலாம். அது மட்டுமல்லாமல் மின்னணு உபயோகத்தினை குறைக்கலாம். இன்னொன்று முக்கியமாக இதற்கான தீர்வாக நான் முன்னெடுப்பது என்னவென்றால் மின்சார வாகனங்களை உபயோகிக்க வேண்டும். போக்குவரத்து சார்ந்து மாசு ஏற்படுகிறது என்றால் மின்சார வாகனங்களை உபயோகிக்க வேண்டும். இது அடுத்த தீர்வாக நான் சொல்ல விரும்புகிறேன். அதுக்கு அடுத்தது என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை கொண்டு வாருங்கள். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் என்னவென்றால் பாலைவனங்கள் தோறும் சோலார் பேனல்கள் என்ற சூரிய சக்தியை கொண்டு வரலாமே. பாலைவன நிலங்கள் அதிகமாக இருக்கிறது. பாலைவனங்கள் அந்த நிலப்பரப்பில் அதிகமான சூரிய சக்தியை நம்ம பெற வேண்டும். அதன் மூலியமாக மின்சாரத்தை உற்பத்தி செய்ய வேண்டும். அணைகள் இருக்கிறது, கடல்கள் இருக்கிறது, அதன் மூலியமாக அலைகளின் மூலியமாக மின்சாரத்தை எடுக்க வேண்டும். அக்கா எனக்கு முன்னாக பேசிய என்னுடைய சகோதரி சொன்னார்கள், மின்சார அணு உலைகள் மூலமாகத்தான் இங்கே மாசடைகிறோம் என்று. அணு உலையினுடைய உபயோகத்தை குறைக்க வேண்டும் என்றால் என்ன? புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அப்படி என்று சொல்லுகிறேன். காற்றின் மூலியமாக மின்சாரத்தை பயன்படுத்தலாம், அலைகளின் மூலமாக மின்சாரத்தை எடுக்கலாம், சூரிய சக்தியின் மூலமாக மின்சாரத்தை எடுக்கலாம். தீர்வுகளை சிந்திப்போமே தவிர பிரச்சனைகளை எங்க இருக்கிறது என்று தே- பிரச்சனைகளுக்கு ப- பிரச்சனைகளை தீர்வு காண்டு, பிரச்சனைகளை கண்டு கொண்டு அவற்றினுடைய தீர்வு எப்படியாகப்பட்டது என்பதுதான் நாம் சிந்திக்க வேண்டும் என்பதை முன்னெடுத்து உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லுகிறேன். மரத்தை காப்போம், சரி, அதற்கு பதிலாக மாற்றான சிந்தனையை கொண்டு வந்து மின்சார பயன்பாட்டை இயற்கை மூலமாக கொண்டு வந்த மின்சார பயன்பாட்டை அதிகரிப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.